ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக வந்துட்டு நம்மளுக்கு போயா பாஸ் வந்திருக்கு, அதை தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அந்த நம்ம முன்னாடி நாள் போட்ட வீடியோ மாதிரி தான் போயா பாஸ் வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாவதுல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபீமேல் பண்டல் கொடுத்துருக்கான். அப்படியே 10ல் பார்த்தீங்கன்னா பெட்டோட பாக்ஸ் கொடுத்துருக்கான். அப்படியே 20ல் பார்த்தீங்கன்னா நம்ம காருஸ்க்கு சின்ன காரு ஸ்கின் ஒன்று கொடுத்துருக்கான். 30ல் ஒரு லூட் பாக்ஸ் கொடுத்துருக்கானுங்க, இது சூப்பராக இருக்குது. அப்புறம் பாருங்கள், 40ல் வந்துட்டு கிரானைட்டு, 50ல் பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஐடினோட ஸ்கின் கொடுத்துருக்கான். அப்புறம் 70ல் பார்த்தீங்கன்னா லூட் பாக்ஸு கொடுத்துருக்கான். நம்ம சொன்னது மாதிரி தான் எல்லாமே வந்திருக்குது. இது ஒன்று ஃப்ரீக்கு ஒன்று ஃபேன் நிக்கரு டவுசர் ஒன்று கொடுத்துருக்கானுங்க. அப்புறம் டக்கோட இது ஒன்று ஸ்கேட் போர்டு ஒன்று கொடுத்துருக்கான். அப்புறம் பாருங்கள், 90ல் வேறு லெவலில் இருக்குது. நம்ம தளபதி டக்கை பார்த்துக்கினே ஆடுறாப்புல சூப்பராக இருக்குது. இந்த எமௌண்ட்டு கொஞ்சம் ஓரளவு. இது பார்த்தீங்கன்னா பண்டல் ஓரளவு சூப்பராக நல்லா தான் இருக்குது. இதுதான் 100 RP. இப்போ வந்துட்டு நம்ம போயா பாஸ் தான் கிளைம் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதை அப்கிரேட் பண்ணிக்குவோம். 319 டைமண்ட் கொடுத்து நம்ம கிளைம் பண்ணிட்டோம். 16 டைம் வந்து நம்ம போயா பாஸ் அன்லாக் பண்ணியிருக்கோம். எல்லாம் கிளைம் பண்ணிக்குவோம். ஃபீமேல் பண்டில் கொடுத்துருக்கானுங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீக்கோட மிஷின் பார்த்தீங்கன்னா ஓப்பன் அட்ஸ்மியல் 5 டைம் ஓப்பன் பண்ணோம். ப்ளே டீம் மேட்ச் 10 டைம் பண்ணணும். அப்புறம் ப்ளே கேம்ஸ் வந்து 300 மினிட்டை முடிக்கணும். 30 லக்கி ராயல் ஸ்பின் பண்ணால் போதும். சிஎஸ் மோடு கம்ப்ளீட்டாக 20 மேட்ச்சு வந்து முடிக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிஎஸ் ரேங்கில் வந்து 5000 டேமேஜ் பண்ணணும். இதுதான் ஃபஸ்ட்டு வீக்கோட மிஷினு கொடுத்துருக்கானுங்க நம்மளுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக வந்துட்டு இது பண்ணி முடிச்சிட்டோம். பாருங்கள், போனதுலையும் ஃபுல்லாக பண்ணிட்டோம். 120 என்னமோ பண்ணி வச்சுருக்கோம் கிளைம் பண்ணி. பாருங்கள், நிறைய போயா போஸ் வந்து போட்டிருக்கோம். இதுவும் போட்டுட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.